டாக்டர், பஞ்சு மிட்டாய் பேன் பண்ணிட்டாங்க டாக்டர். ஆமாங்க, பஞ்சு மிட்டாயில் கேன்சர் வரும்னு சொல்லிட்டு பஞ்சு மிட்டாய் பேன் பண்ணிட்டாங்க. பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டா உண்மையில கேன்சர் வருமா? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் டாக்டர் என்னென்னு. ஓகே, இந்த வீடியோவில் பஞ்சு மிட்டாய்க்கும் கேன்சருக்கும் என்ன சம்மந்தங்கிறத பற்றி பார்ப்போம். பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டா கேன்சர் வருமா அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு இந்த ப்ராசஸ் வந்து ஃபுல்லாக புரிஞ்சுக்கணும். முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க, அதில் வந்து ஒரு திரவியத்தை போடுவாங்க, பஞ்சு மிட்டாய் வரும், அதுக்கு கலருக்கு ஒரு டை மாரி ஆட் பண்ணுவாங்க, அது பஞ்சு மிட்டாய் மாரி வரும், சாப்பிடுவோம். இப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ரோட்டில் பார்க்கும்போது நிறைய பேர் கையில் எடுத்துக்கிட்டு இல்லை பாக்கெட்டில் போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. பாக்கெட்டில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது இதோட ப்ரொடக்ஷன் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியறதில்ல. இதை அப்படியே ட்ரேஸ் பண்ணி பின்னாடி போகும்போது பார்த்தா ஒரு ஃபேக்ட்ரியில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ப்ரொடியூஸ் பண்ணுறப்போ நான் சொன்ன பஞ்சு மிட்டாய் ரெடி ஆகிட்டு அந்த கலர் இது பண்ணுறதுக்காக அந்த டையை ஆட் பண்ணுறாங்களே, அந்த டையில் வந்துட்டு அதிகபட்சமாக ரோடமின் பி அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. இந்த ரோடமின் பிங்கிறது என்ன? அது வந்து ஒரு கார்சினோஜன். புரியல டாக்டர். அவன் என்ன சொல்ல வரேன்னா, ரோடமின் பிங்கிறது கேன்சரை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கார்சினோஜன். இது வந்துட்டு மோஸ்ட்லி இந்த கலரிங் ஏஜென்ட்ஸ்க்காக, இதேமாரி வேறு என்னென்னா லெட்டு, அதனால தான் வந்து குழந்தைங்கள் டாய்ஸு, பெயிண்ட்டு இதெல்லாம் வந்து குழந்தைங்கள வந்துட்டு விளாட விடாதீங்க, பெயிண்ட் மெட்டீரியல்ஸ், அப்புறம் வந்து இந்த ப்ரெஷ் பண்ணுறது, இது இதெல்லாம் வந்து நாக்கில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் இதுதான். இந்த டையிங் ஏஜென்ட்ஸுக்காக யூஸ் பண்ணுற கெமிக்கலில் ஒன் ஆஃப் the இது வந்துட்டு இந்த ரோடமின் பி. அதில் வந்துட்டு அது கார்சினோஜன் காஸ் பண்ணுற நிலைமையில இருக்குது. இப்போ கார்சினோஜனுங்கிறது என்ன? நான் முன்னாடியே சொன்ன வீடியோவில் மாரி இப்போ நம்ம நார்மலாக பாடியில் செல் டிவைட் ஆகும், அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஜெனட்டிக் மெட்டீரியல்ஸ்லாம் செல்ஸில் இருக்கும். இந்த கண்ட்ரோல் போகிறப்ப தான் வந்துட்டு கேன்சராக மாறுது. ஓகேவா? இந்த ஜீனில் டேமேஜை காஸ் பண்ணுறது தான் கார்சினோஜன். அப்போ அந்த பஞ்சு மிட்டாயில் அந்த டை மெட்டீரியல் ஆட் பண்ணுறதுல அதிகபட்சமாக அந்த ரோடமின் பி இருக்கிற மாரி இது பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸில் எஃப்டிஏ வந்து பேன் பண்ண ஒன் ஆஃப் the products தான். அது நம்ம கண்ட்ரியில் இப்போ சில இடத்துல அந்த மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணி பாக்கெட்டில் போட்டு விற்றுட்ருக்கிறத ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. நல்ல விஷயந்தான். இப்போ அதை கண்டுபிடிச்சி பேன் பண்ணாங்களே. நம்ம கண்மூடி நடக்கிறதுலையே இவ்வளோ இது இருக்கும்போது நம்ம பேக்கெட்டில் போட்டு விற்கிறோம், பிடிக்கும்னு சாப்பிட்றோம். ஆனால் ட்ரேஸ் பண்ணி எங்கே ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னு பார்க்கும்போது எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போ இது மட்டும்தான் பிரச்சனையா? பஞ்சு மிட்டாயே தான் பிரச்சனையா? வேறு கார்சினோஜனே உலகத்தில் இல்லையா? அதெல்லாம் பேன் பண்ணலையா அப்படின்னு கேட்டால் கரெக்டு தான். எவ்வளவோ தெரியுது, பாக்கெட்லேயே போட்டிருக்காங்க, சிகரெட்லேயும் புகையிலையும் இதை சாப்பிட்டா கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
பட் அது ஒரு பெரிய நெட்வொர்க், இது ஒரு பெரிய நெட்வொர்க். இது இப்போதைக்கு பேன் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் புகையிலையும் இதுவும் நம்ம நாட்டில் பேன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்புவோம். Thank you.